ஸ்ரீ பகவான் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராய. இப்போ இந்த அளவுக்கு நான் மூணாவது வாட்டியாக நான் பேசுகிறேன். அந்த அளவுக்கு எனக்கு தைரியத்தை கொடுத்துருக்கிறாரு பகவான். நான் மைக்கில் இந்த தடவை முதல் தடவை பேசுகிறேன். பாட்டு படிக்கல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மைக்கு முன்னாடியெல்லாம் நம்ம பாட்டு படிக்கிறோமே, இப்போ பேசவும் போகிறோமே, பேசணும்னு சொல்லையில சரி மைக்கு முன்னாடி பேசுவோம் அப்படிங்கிற தைரியம் வந்துருச்சு எனக்கு. எல்லாமே பகவான் கொடுத்த தைரியம். இப்போ போன வாரம் பொங்கல் வாரம் வந்துச்சு. அந்த வாரத்தில் கூட வேலை பார்க்குறவங்க அண்ணன் வந்து பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஆக்சிடெண்ட் ஆகிட்டாங்க. அப்போ நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு பார்க்க போகிறோம். மொதல் நாள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை புதன்கிழமை விழுந்தது. மறுநாள் வியாழக்கிழமை போகிறோம் நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போய் பார்க்க போகிறோம். ரெண்டு பேருமே கம்பெனியில் வேலை செஞ்சவங்க தான். அந்த அண்ணன் பிள்ளைங்க பையனுங்க ரெண்டு பேருமே ரொம்ப காயமாக இருந்தாங்க. போய் பார்க்க போனோம். போய் போனால் ஒரு பையனுக்கு ஃபுல்லாக தலை ஃபுல்லாக அடிபட்டு ரொம்ப காயமாக இருந்துச்சு. கண்ணே திறக்க முடியலை. இன்னொரு அண்ணன் மகனுக்கு ஃபுல்லாக ஊமை காயம் எல்லாமே அணத்திக்கிட்டே கிடந்தியா. எனக்கு மனசு தாங்கலை. போய் பார்த்துட்டு என்ன செஞ்சேன், அவனை பார்த்துட்டேன்னு எங்களுக்கு ரொம்ப அழுக வந்துருச்சு. பார்த்ததுக்கப்புறம் என்ன சொல் என்ன சொல்கிறதுனே தெரியலை. பார்த்துட்டு பகவான் இந்த பையனை நீங்கள் தான் காப்பாற்றி விடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கையாக இருந்து அந்த பையன் கையை பிடிச்சிக்கிட்டு, தம்பி நீ எதுவும் கவலைப்படாத, பகவான் உன்னை காப்பாற்றுவார், உனக்காவண்டி நாங்கள் கம்பெனியில் எல்லாருமேவும் நாம் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னான். கண்ணவே திறக்கலை. அப்புறம் கூட வேலை செய்கிறேன்னு வந்து பார்த்துச்சு. அந்த ப மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டுச்சு. அந்த பையன் கண்ணை மூடின மனைக்கே இப்படி இப்படி சொல்லுது, வணக்கம் சொல்லுது. பார்த்துட்டு சொல்ல வாட்டி எங்களுக்கு ரொம்ப அழுக தாங்க முடியலை. இளவட்ட பயலுக இப்படி இருக்காங்களே, சீக்கிரம் காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரொம்ப வேண்டிக்கிட்டோம். மனசில் ரொம்ப அழுகையாக வந்துருச்சு. இப்போ போன வாரம் டிஸ்சார்ஜ் போயிட்டாங்க, வீட்டுக்கு போயிட்டாங்க. நல்லபடியாக ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பகவானத்தை நான் பகலுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு அந்த பையனுக்காக வேண்டி நாம சொல்லிக்கிட்டே இருப்பேன். நான் பகவான் யோகிராம் சுரத்குமார் நல்ல நாள் பொழுது அங்கே இருக்கிறாங்க, சீக்கிரம் குணமாயிரணும், ரெண்டு பிள்ளைகளுக்கு குணமாயிரணும். ஒரு பையனை ரொம்ப அணத்துறையான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசுக்கு ரொம்ப வேதனையாயிருச்சு. பகவான் உங்களை தான் நம்பி இருக்கிறேன், அந்த பையனை சீக்கிரம் காப்பாற்றி விடுங்க, எந்த இதுவும் இருக்கக்கூடாது, மதுரைக்கு போ சொல்லிடுவாங்களோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயமாக நினச்சிக்கிட்டே இருந்தோம். ஆனால் அந்த அளவுக்கு விடலை. பகவான் வந்து பார்த்துக்கிட்டு சீக்கிரமே குணமாக்கி விட்டார். அதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி எங்கள் வீட்டில் நான் பூனைக்குட்டி இருக்குது. எங்கள் வீட்டில் மொதல் ஒரு பூனைக்குட்டி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பூனைக்குட்டி ரெண்டு குட்டியை போட்டுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் போட்டுச்சு. ஒரு நாள் பால் வச்சோம். பக்கத்து வீட்டுக்காரம்மா பூனை, அவங்க இல்லை, அவங்களுக்கு பிள்ளைங்க இல்லை. எங்கள் வீட்டில் இருக்கிறதுனால அப்படியே வந்து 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 இப்போ அஞ்சு பூனை ஆறு பூனைக்குட்டியாக இருந்தது, ஒன்று கா காணா போயிடுச்சு. அப்போ அஞ்சு பூனைக்குட்டி இருக்குது. இப்போ அஞ்சு பூனைக்குட்டியில இந்த பொங்கல் வாரத்தில் போன வாரம் ரெண்டு குட்டி பூனைக்குட்டியை அது காணா போயிடுச்சு. நானும் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து சாமி கும்பிட்டு என்னைக்கு சந்தோஷமாக அந்த பிள்ளைய பூனைக்குட்டிகளுக்கெல்லாம் பால் வைக்க, சாப்பாடு வைக்க, பிஸ்கட் வைக்க எல்லாம் வைப்பேன். நல்லா சந்தோஷம் பிள்ளைங்க மாதிரி இருக்கும். அன்னைக்கு ஒரு நாள் காணாமலே போச்சு. எனக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. பூனைக்குட்டினாலும் அது உயிர் உயிர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பூனைக்குட்டியும் எங்கிட்டு நாய் என்ன கடிச்சிருச்சோ, இல்லை யாரும் தூக்கிட்டு போயிட்டாங்களோ, இல்லை எங்கிட்டு போய் செத்துருச்சோ அப்படின்னு ரொம்ப பகவானுக்கே வேண்டினேன். பகவான் எனக்கு அந்த குட்டியை சீக்கிரம் வந்துடணும் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப வேண்டினேன். வேண்டி உடனே மறுநாள் காலையில் அந்த வெளியெல்லாம் போய் தேடுறேன் நான். காணமே காணோம். ரெண்டு குட்டியும் ஒன்றோட விளாடும், சந்தோஷமாக விளாடும். அதை பார்த்தாலே சந்தோஷந்தே. என்ன இது இருந்தாலும் பரவாயில்ல, அந்த குட்டிகளை பார்த்தேன்னா நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். அதே எனக்கு ஆடு மாடு கோழி எல்லாமே பார்த்து அதுகளை பார்த்து சந்தோஷப்படுவேன் நான். மற்றவங்கள கூட பார்த்து சந்தோஷப்பட மாட்டேன். குழந்தைங்க இந்த சின்ன சின்ன உருவங்கள் வடிவங்கள் இதுகளை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். கிளிகளை பார்த்து, வேலைக்கு போனேன்னா அந்த மைனாக்களை பார்த்து, எல்லாமே பகவானோட அருள். அது எல்லாமே பகவான் படைச்சு விட்டுருக்கிறாரு. அதுகளை பார்த்துதே எனக்கு முக்கால்வாசி சந்தோஷம் அதுதே. அப்போ எதுனாலும் ஒன்றுனாலும் யார் என்ன சொன்னாலும் எது கவலைப்படுறதில்ல, எல்லாரும் நல்லா இருக்கணும். சின்ன குருவிக்குனாலும் கூட எது வரக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும். அதுகளுக்கு எதுனாலும் எந்த காயனாலும் உடனே ஆறிடணும் அப்படின்னு இப்போ எல்லாருக்காவண்டியும் அங்கே போய் ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தா அந்த பையனுக்குன்னு இல்லை, போய் பார்த்தா பெட்டு ஃபுல்லாக பூரா காயங்க. பகவானே இவங்களுக்காவண்டி இல்லை, இங்கே இருக்க எல்லாருக்காவண்டியுமே குணமாயிரணும் சீக்கிரம் அப்படின்னு சொல்லி பகவான்கிட்ட வேண்டிக்கிட்டேன் நான். அதே நான் பகவான்கிட்ட வேண்டுறேன், அவருக்கு கைவிட மாட்டார், என்றைக்குமே கைவிட்டதில்லை. நான் நம்பினதை கைவிட்டதே இல்லை. எனக்கு என்ன அவருக்கு தேவை நாமம், எனக்கு என்ன தேவையோ அதை பயன்படுத்தி எனக்கு தராரு. நம்மளுக்காக வேண்டி எது வேண்டக்கூடாது, மற்றவங்களுக்காக வேண்டி வேண்டு. மற்றவங்களுக்காண்டி வேண்டுனாலும் நம்மளுக்கு என்ன தேவைன்னு அவருக்கு தெரியுது, அவர் கொடுக்குறாரு, நம்மளுக்கு எல்லாமே கொடுக்குறாரு. இது வரைக்கும் அப்படித்தான் நான் வேண்டிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ எனக்கு விடிஞ்சாலும் அடைஞ்சாலும் நாமந்தே. நோயும் வரட்டும் நொம்பலம் தரட்டும், பேய வரட்டும் பித்தே வரட்டும், சாவே வரட்டும் சடுதியில் வரட்டும், நான் ஏன் சொல்வேன் நாமம் ஒன்றே. நாமம் ஒன்று தான் எனக்கு எல்லாமே. இப்போ அவர் தான் கொடுக்குறாரு எல்லாமே. இது வரைக்கும் பூனைக்குட்டி வந்துருச்சு இருக்கு. இப்போ அடுத்தடுத்து மொத பூனைக்குட்டி வனஜா, கிரிஜா, அங்கவை, சங்கவை, இப்போ வாணி, ராணி. அதுக்கு தான் எனக்கு சங்கவை எல்லாமே சந்தோஷம். சரி, ராம் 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 யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராய. இதை மனசுல இருந்து வெளிப்படுத்தி வச்சதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எப்படா இதெல்லாம் மனசுல வெளியில சொன்னா தானே தெரியும். மனசுக்குள்ள இத்தனை இருக்குது இல்ல, எவ்வளவு கவலைகள் இருக்கு, எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, எவ்வளவு கஷ்டப்படுறவங்களா இருக்கிறாங்க, அவங்களுக்காண்டியெல்லாம் வேண்டணும்ல. எல்லாருமே மற்றவங்களுக்காண்டி வேண்டுனாத்தே நம்மளுக்கும் நல்லது, அவங்களுக்கு மற்றவங்க பகவான் பார்த்துக்கிட்டே தான் இருப்பார், கேட்டுக்கிட்டே தான் இருப்பார் அப்படின்ட்டு நானாக நினச்சிக்கிருவேன். நான் எனக்கு எப் எனக்கு எப்படி விட்டாலும் சரி, மற்றவங்க கஷ்டப்படக்கூடாது. அதுவே எனக்கு பகவான் கொடுத்துருக்கிறது ஒரே இது. பகவான் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராய. இந்த தருணத்தை கொடுத்ததுக்கு, பேசுறது கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
பகவானுக்கு நன்றி. அவர் அவர் கொடுத்த தைரியம் தான் இப்போ நான் பேசுகிறேன். நான் இந்த அளவுக்காவது பேசணும் பேசணும், இப்போ ரொம்ப நாளாச்சு பேசி நான் சரி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி பேசினாலும் எப்போ அடுத்தடுத்து பேச சொல்கிறாங்களோ அப்போ இன்னைக்கு எப்படியாவது பேசுகிறோம்னு நினச்சேன். இந்த இதை சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். பகவான் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா அவருக்கு சொல்ல வச்சு.